கயத்தை தாண்டி விழுந்தினா விழுந்துருவ, சாணி தள்ளி பேரும் வந்துரு. தேவையில்லாத வேலை பார்க்காத.
வாப்பா வாப்பா வாப்பா. நான் போற முன்னால நீ வாடி பின். இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அன்பு சகோதரி, எனது அன்பு தங்கை ராணிஸ்ரீ அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறது.
ஏய் ஏய் சண்டை போடுறது, யாருப்பா சண்டை போடுறது? ஏய் விளையாங்கிட்டு.
வலியுடைய ஏ உட்காருப்பா மல, உட்காரு. ஏய் உட்காரு மல.
ஆத்தாடி இந்த பக்கத்து
நீ ஆரம்பிப்பா மணி.
நான் போற முன்னால நீ வாயா பின்னால நாக்கர் தோட்டத்துக்கு.
என்ன ராணி தொங்கி போச்சு?
அது என்னமோ தெரியல, வீட்டுல உள்ளதும் அப்படிதான், இதுவும் அப்படிதான். என் ஸ்பீடுக்கு எதுவுமே ஈடு கொடுக்க மாட்டேன்.
ராணி திருப்பி தொங்கிருச்சு ராணி.
ஐயோ, என் வாழ்க்கையே தொங்கி போய் தான் கிடக்கு.
என்ன ராணி இது?
நீனுமா இப்படி?
தலைவா MKR. ஓ ஏ
ஆஃப் டே லீவ் வேணும் ப்ரோ.
ப்ரோ பின்னாடி இருக்கிற ஊக்கம் உங்க சாமால குத்தி புறாம பாத்துங்க ப்ரோ, போங்க.
மங்கம்மா சாலை மாலை மேலே மதுரைக்கு போறே வாலி மேலே.
மங்கம்மா சால வாடி மேலே மதுரைக்கு போறே வாடி மேலே.
ஆத்துல 5 வண்டி, அதுல ஒரு கூட்டு வண்டி.
மதுரை அங்க ஒட்டி அங்க ஒரு கொம்பு மட்டி.
ஆத்துல 5 வண்டி, அதுல ஒரு கூட்டு வண்டி. கூட்டு வண்டிக்குள்ள நின்று கிட்டுலாம் நான் கை மறந்த மங்கம்மா சாலை மாலை மேலே மதுரைக்கு போறே வாலி மேலே.
மங்கம்மா சால மாலை மேலே மதுரைக்கு
ரெண்டு ஆட்டத்துல தொங்க விட்டாலே.
ஹலோ சார், உங்க சாமானை நீங்க முதல்ல ஒட்டுங்க. ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது, குப்புற குப்புற களவு இருக்கு.
ஏ நீ என்ன முண்டை மதுவாவா? இந்த பிள்ளைய கற்பழிக்க மாதிரி வர்ற என்ன? வா ஏய் பங்காளி, இதுல இதுதான் அடிச்சு விடு, பேம்பஸ் ஒட்டி விடு. அது பேர் என்னடா? லாங் லிங்க் ஒட்டி விடு.
Tape tape
hose இந்த கப்ளிங் லைன் பண்ணுது. நல்ல உள்ள ஆனா வளர்த்தி வத்தாது, வளர்த்தி வத்தாது. என்னது
ஆத்தி
இவன் இந்த பிள்ளைக்கா தாண்டா வந்து மைக்கு சரி பண்றேன். சாப்பிட்றா வாடா, சாப்பிட்ற ஒரு சோக்கர்றா வா.
வாடா ஒரு ரம்மிடா வாடா.
திருப்பவனாத்துக்குள்ளே திமிராக போகாதடி, பாண்டி முன்னி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூபழகே.
திருப்பவன ஆத்துக்குள்ளே திமாக போகாதடி, பாண்டிமணி கோயில் இருக்கு கட்டண கட்டளே.
இந்த ஆட்டம் வேணா, என்னத்தா உன் குடும்பம் பூரா தலை குடும்பம்.
இதெல்லாம் இருக்கிறனால தானே என்னை வரிசையா போடுற நாடகத்துல.
ஏ என்னடா தலை அதிருதுடா.
அப்படியா? சும்பரக்கா சும்பரக்கா சும்பர சும்பாலே, சும்பரக்கா சும்பரக்கா சும்பர சும்பாலே
எல்லாத்தையும் கலட்டு கலட்டு.
சும்பாலே.
நீ குடுக்குற 150 ரூபாய்க்கு இதெல்லாம் காட்ட முடியாது, போ.
இங்க வர்ற காக்கடா மாதிரி கத்துறேன். மறுபடியும் கத்து கத்துவேன். கத்துறா கீரை முண்டை. அந்த கடா தவ முடியாது, ஏன்னா வெதர்ல பருவு.
என்ன என்ன ஆடு ரொம்ப அடி வாங்கிருக்குமல.
வா
என்ன
இவ்வளவு வெக்கப்படுற
என்னை தொடாதீங்க, நான் அப்படிப்பட்ட ஆளா? என்ன இப்படி கேக்குறீங்க என்னை பார்த்து? ஐயோ ஐயோ,
ரொம்ப நடிக்காத முண்டை, ரொம்ப நடிக்காத முண்டை. இதே சம்பளம் தானே. அப்படி ஆள் இல்லை மயிர் இல்லைன்னா வீடியோ காலில் முண்டை முண்டமா வர்றாங்க. அவங்க பூரா என்ன பருத்தி முள்ளுக்கு ஆள் எடுக்கிறியா முண்டை?
ஏங்க அப்படி பேசாது.
ஓடிங்கோத்தா
ஐயோ ராணி தூக்காத ராணி.
கிழிச்சு புடியா கிழிச்ச பாத்துக்க.
இந்த கிளம்பி போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆமா, யார பார்த்து என்ன வார்த்தை கேக்குற? வா வா வா, சண்டைக்கு வா வா வாடா.
சாக்கெட்டு கிளியன்னு நீ முண்டமா தெரியணும்.
அது ஏன் ஜோரி, நான் மொட்டை குண்டியா கூட தெரிவேன். வா சண்டைக்கு வா, இப்ப வா, வந்து பாரு.
இன்னைக்கு வரதான், நாளைக்கு வா.
என்ன டாப்பிய புறம் கூப்பிடுற மாதிரி.
நீ வரதமா இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஏ இவ சரியான ரவுடி முண்டாடா.
ஏங்க என்னை பார்த்து அந்த வார்த்தை சொல்லாதீங்க.
ஓ எரிச்ச மசராவே நடிக்கிறாடா அவ, ரொம்ப நடிக்கிற. அப்படி டான்ஸ் போட முடியலன்னா நீ சந்திரமதி போட வேண்டியதானே. சும்மா வா வா. ஏன்னா பூரா விரதம், அது பூரா
நீங்க ஏன் உரசுறீங்க?
ஆடு செத்துருச்சு. வா, உரசுனா தானே மீன் குழம்பு வைக்க முடியும். எங்கள் சித்தப்பு பார்க்குற அளவுக்கு அவர் பார்க்கவே இல்லை. அவர் பாப்பாரு பாப்பாரு, நானும் அம்மியை போட்டு அரைக்கிறேன். கல் கரையுதல்ல, அவர் கரையில.
ஏ இரியா நீ வேற. ஏ இங்க வாயா. அப்பையில இருந்து இவ்வளவு தூரத்துக்கு பிணையிற, கட்டி பிடிக்கிற, அந்த டச் பண்ண மாட்டேங்கிறியே.
அப்போ லைட் ஆஃப் பண்ணு. காலை தாயத்துலேருந்து 12 வரைக்கும் போடுறேன்.
இங்க இருங்க, லைட் ஆஃப் பண்ணாதீங்க. காசு கொடுத்து நாடகம் பார்க்கறதுக்கு லைட் ஆஃப் பண்ணணும். ஓ மசூர் கூட தெரியாது. லைட்டை போட்டுக்கிட்டு பார்க்கட்டும்.
நாங்கள் கெடாம லைட் அமர்த்தினா என் பங்காளி ஊரா ஒரு சாமி கும்பிட்றவங்க. வர சொன்னா மேடையை தூக்கி எறிஞ்சிட்டு உன் ஆடையை அவுத்துருவேன்.
அதை பத்தி நான் கவலையே பட மாட்டேன். நான் பிரச்சனை பண்ணாதானே. எல்லாருக்கும் கம்பெனி கொடுத்துட்டு போயிட்டோம்னா நம்ம நல்ல பிள்ளை.
இன்னைக்கு திருப்பவனா,
இன்னைக்கு திருப்பவனா,
நாளைக்கு நான் கோயிலுப்பட்டி.
இன்னைக்கு திருப்பவனாம் பக்கத்திலே,
இன்னைக்கு திருப்பவனம் பக்கத்திலே.
மதுரை தானே கொஞ்சம் எட்டத்திலே.
ஆமா, மதுரை தானே கொஞ்சம் எட்டத்திலே.
என் ஊரு தாயமங்கலம் பக்கத்திலே.
எங்க அண்ணன் ஊரு தாயமங்கலம் பக்கத்திலே.
எத்தனை ஊர்ல பிறந்தாலும் தமிழண்டா ஒண்ணுதானே.
தமிழண்ணா ஒண்ணுதானே.
அடி தில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
போடு.